வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட Astro Selvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெளிநாட்டுக்கு போகிற யோகம் வந்து யார் யாருக்கு கிடைக்கும், அப்படி அவர் வெளிநாட்டுக்கு போனோம்னா அவர் ஜாதகத்தில் வந்து எந்தெந்த மாதிரியான ஜோதிட விதிகள், எந்தெந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்தால் அவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாதிப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாகவே வந்து அந்த காலத்தில் வந்து பிறந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு போய் வந்து பிழைக்க போனாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பஞ்சம் பிழைக்க போகிறாங்க, இப்போ பிறந்த ஊரில் பிழைக்க முடியல, வெளியூரில் போய் பிழைக்கிறதுக்காக போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக வந்து பேசுவாங்க. எப்போ கிட்டத்தட்ட வந்து 1970 60 அந்த டைமில் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து அது வந்து ஃபேஷன் ஆயிடுச்சு. வெளிநாட்டுக்கு இப்போ ஆன்சைட்டுக்காக போகிறது சரி, இந்த மாதிரி வெளிநாட்டில் அப்ரோட் ஜாபுக்காக போகிறது சரி, இந்தியாவில் வேலை பார்க்குறத விட வெளிநாட்டில் வேலை பார்க்குறது வந்து கொஞ்சம் கௌரவமாக நினைக்கிற மாதிரி வந்து சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு காலத்தில் வந்து நெகட்டிவாக இருந்தது, இந்த காலத்தில் வந்து ரொம்ப பாசிட்டிவ் ஆயிடுச்சு. இப்போ இந்தியாவில் வந்து நம்ம எவ்வளோ தான் ஒர்க் பண்ணாலும் வந்து பெருசாக வந்து ஏர்ன் பண்ண முடியாத நினைக்கிறவங்க ஒரு சில பேர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டால் வந்து நம்ம வந்து நிறையா சம்பாதிச்சிடலாம், அப்படியே செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி போகிறாங்க. பட் அதுவும் நல்ல ஒரு ஆப்ஷனாக தான் இருக்குது. ஏன்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது சேலரி வந்து இன்க்ரிமெண்ட்டு அதெல்லாம் கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்சேஞ்சு மணி எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ இருக்கிறனால வந்து உங்களுக்கு ஈஸியாகவே வந்து சேலரி வந்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ஆர்ஐக்கு வந்து டாக்ஸ் வேறு கிடையாதுங்கிறனால வந்து நல்லா வந்து அவங்க சேவிங்ஸ் பண்ணலாம். ஆனால் அதில் என்ன ஒரு சின்ன ஒரு பிரச்சனை பார்த்திங்கன்னா, ஃபேமிலி விட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் ஃபேமிலி விட்டு அங்கேயே இருக்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாருனாலையும் அங்கே இருக்க முடியாது. மோஸ்ட்லி ஃபேமிலி விட்டுட்டு தான் அங்கே இருப்பாங்க. பட் அது வந்து ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு விஷயம். குழந்தைய விட்டுட்டு, மனைவியை விட்டுட்டு, கூட பிறந்தவங்களை விட்டுட்டு, சொந்தக்காரங்களை விட்டுட்டு தனியாக வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை பார்த்து அப்படிலாம் வந்து காசை சேவிங்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட வந்து வாழ்க்கையவே வந்து ரொம்ப சேக்ரிஃபைஸ் பண்ணி அப்படிலாம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அது கொஞ்சம் கொடுமையான விஷயம் தான். ஆனால் வந்து காசு இருக்கும். ஒரு சில பேர் வெளிநாட்டுக்கு தான் நான் போவேன்னு சொல்லிட்டுலாம் வந்து ரொம்ப எய்மோடு காத்துட்ருப்பாங்க. பட் அவங்களால வந்து அந்த அந்த பாஸ்போர்ட்டை அப்ளை பண்ணதோடு சரி, அவங்களால வந்து அந்தளவுக்கு போக முடியாது. ஆனால் ஒரு சில பேர் அதுக்கு நேர்மாறாக வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அப்ளை பண்ணுவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ப்ராசஸ் நடக்கும். அப்படியே வெளிநாட்டில் போயிட்டு அங்கேயே ஒரு 10-15 வருஷம் வேலை வைப்பாங்க, அப்படியே செட்டில் ஆயிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே வந்து மேரேஜ் முடிச்சு அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே க்ரீன் கார்டு வாங்கி அங்கேயே பெர்மனெண்ட்டாக வந்து ஃபாரின்லேயே இருந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரியான நபர்களுக்கு கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருந்தால் அவர் வந்து வெளிநாடு போவார்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போது பொதுவாகவே வந்து வெளிநாடு போகணும்னா வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் பாவம் மற்றும் 12ஆம் பாவத்தை பார்க்கணும். ஏன்னா எட்டாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றத்தை குறிக்கும். அதேமாதிரி 12ஆம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் குடியுரிமை பெறுதலையும் வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்குதலையும் குறிக்கிறது பாவம் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் பாவம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் பாவமும் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணத்தை சொல்லக்கூடிய பாவம். இது வந்து இந்த டூரிஸ்ட் விசாவில் இந்த மாதிரி போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வராங்க பார்த்தீங்களா, இது வந்து சொல்கிறது வந்து 11ஆம் பாவம். ஆனால் 12ஆம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வந்து நிரந்தரமாக கிரீன் கார்டு வாங்கி தங்குறதை சொல்கிறது வந்து 12ஆம் பாவம். அதே மாதிரி 8ஆம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணத்தை, அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அதாவது தலைமுறை வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன். தலைமுறை வந்து ஒரு இடத்துக்கு போய் வாழ்கிறத வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் பாவம். ஓகேங்களா? ஸோ இந்த 8, 12 இந்த ரெண்டு பாவத்துலேயும் ஏதாச்சும் ஒரு சுபகிரகம் இருந்தாலோ அல்லது வந்து இந்த சுபகிரக பார்வைகள் இருந்தாலோ கண்டிப்பாக அந்த தசா புத்தியில் அவர் வந்து தசா புத்திங்கிறத விட புத்தி வந்து ஷார்ட் டைம் ஒரு குறைஞ்ச வருடமே வரக்கூடிய ஒரு இது. ஸோ அதனால் புத்தியில் வந்து போகிறத விட வந்து பார்த்திங்கன்னா அந்த தசா நடக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து வெளிநாடு எப்படியாச்சும் போயிடுவார். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குருதசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ குருதசை வரப்போ அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டில் உட்காந்து தசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 12ஆம் பாவத்தில் வந்து சுபகிரகம் வந்து குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அந்த டைமில் வந்து அவர் வெளிநாடு போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அவருக்கு கைகூடி வரும். வேறு எந்த பாவகிரகத்தோடையும் சேராமல் வேறு எந்த பாவகிரகத்தோடைய பார்வையும் இல்லாமல் குரு வந்து தனிச்சு இருந்தார்னா கண்டிப்பாக வந்து அந்த 12ஆம் பாவம் வந்து வேலை செஞ்சு அவர் கண்டிப்பாக வந்து வெளிநாடு போயிடுவார். இப்போ என்னைக்காவது இருந்தாலும் போயிடுவார். ஓகேங்களா? அதே மாதிரி 8, 12 வந்து நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 12ல் வந்து ராகுவோ இல்லைன்னா கேதுவோ இருந்து தசை நடத்துச்சுன்னு வைங்களேன். ராகு வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் கண்ட்ரிகளை குறிக்கும், கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்துவ கண்ட்ரிகளை வந்து குறிக்கிறது வந்து கேது. ஸோ 12ல் வந்து ராகுவோ இல்லைன்னா கேதுவோ இருந்து அந்த ராகு தசையோ அல்லது கேது தசையோ வந்தாலும் பெரும்பாலும் அவங்களும் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அதே மாதிரி இந்த 12ல் ராகு கேது இல்லாமல் இருந்தாலும் ராகு தசையோ கேது தசையோ வந்தாலும் அந்த 8, 12ஆம் அதிபதிகளோட புத்தி வருது பார்த்தீங்களா? ஸோ அந்த டைம்லேயும் வந்து ஒரு சில பேர் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நீர் கிரகமான சந்திரன், அதே நீர் சந்திரனை வந்து நம்ம நீர் கிரகம்னு சொல்லுவோம். அதே மாதிரி பயணத்துக்கான காரா கிரகம்னு சொல்லுவோம். இந்த சந்திரன் ராகு சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை, இந்த ரெண்டுமே இருந்து அந்த சந்திர தசை வந்து வந்துச்சுன்னா அந்த டைம்லேயும் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வெளிநாடு போயிடுறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அந்த நீர் ராசிகள்னு சொல்லக்கூடிய விருச்சிகம், மீனம், அதுக்கப்புறம் வந்து கடகம், இந்த நீர் ராசிகள்லேயும் வந்து ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்து அதனோட தசாபுத்தி வந்தாலும் அவங்களுக்கும் வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கைகூடி வருது. ஓகேங்களா? இதுதான் வந்து ஜோதிடத்தில் வந்து ஒரு பொதுவான விதிகள். இது வந்து விதிவிலக்குகள்னு சொல்லிட்டு நிறையாவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம வந்து ஆய்வு பண்ண முடியும். ஒரே ரூலை கொண்டு போயிட்டு எல்லாரோட ஜாதகத்துலேயும் வந்து அப்ளை பண்ண முடியாது. பட் இதெல்லாம் வந்து பொதுவான விதிகள். நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் வந்து இதெல்லாம் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ இதே விதிகளை வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். அந்த டைம் வந்து எப்போ வருதுன்னு உங்களுக்கு பாருங்கள். அந்த டைம் வர அந்த நேரம் வர டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு போக வேண்டிய எண்ணங்கள் தானாகவே வரும். அதுக்கப்புறம் நீங்கள் பாஸ்போர்ட் எல்லாமே அப்ளை பண்ணி வெளிநாட்டுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீர்களானால் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு செல்வீர்கள், கை நிறைய சம்பாதிப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வேந்திரன். நன்றி, வணக்கம்.